வணக்கம், நான் தேவா. பிரிந்த உறவுகள் ஒன்று சேர்றதுக்கு நாம் என்ன செய்யணும்? அதை பிரபஞ்சத்துக்கிட்ட எப்படி கேட்கணும்? நாம் என்ன மாதிரியான விஷயங்களை செஞ்சு அதை சரி பண்ண முடியும் அப்படிங்கிற கேள்விகளுக்கு பதில தான் இந்த காணொளியில் நாம் முழுமையாக பார்க்க போகிறோம். கடைசி வரைக்கும் கேளுங்க. பொதுவாக நாம் மற்ற விஷயங்களை கேட்குற மாதிரியே பிரபஞ்சத்துக்கிட்ட நம்மளுடைய பிரார்த்தனையை முன்வைக்கலாம். எப்படி பிரார்த்தனை பண்ணணும், பிரார்த்தனை பண்ணதுக்கப்புறம் நாம் என்ன செய்யணும், இதை பற்றின ஒரு தெளிவான விளக்கத்தோட பல காணொளிகள் நம்மளுடைய சேனலில் இருக்குது. அதோட லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, போய் பாருங்கள். ஆனாலும் உறவுன்னு வரும்போது நம்ம கூடுதலாக சில விஷயங்களை கவனிக்க வேண்டிய அவசியம் இருக்குது. மற்ற பொருட்கள் மாதிரி ஒரு மனிதரை, ஒரு மனசை நாம் வந்து அவ்வளவு சீக்கிரம் வந்து மாற்றிடவோ ஈர்த்திடவோ முடியாது. ஏன் அப்படின்னா அதுக்குன்னு சுய விருப்பு வெறுப்பு அப்படிங்கிறதெல்லாம் இருக்குது. அதனால நம்மளுடைய விருப்பங்களை தாண்டி வெறுப்பை தாண்டி பல விஷயங்கள் இடையில நடந்துக்கிட்டு இருக்கிறத நாம் கண்டிப்பாக கவனிச்சாகணும். முதல்ல இந்த உறவு பிரிவுக்கு என்ன முக்கியமான காரணம் அப்படின்னு பார்த்தா, நாம் நினச்ச மாதிரி நம்மளுடைய உறவு நடந்துக்கலை அப்படிங்கிறது தான் மூல காரணம். அது சின்ன சின்ன விஷயங்களில் ஆரம்பித்து மிகப்பெரிய பிரச்சனைகளாக வந்து நின்று ஒரு கட்டத்தில் அந்த உறவுங்கிறது முறிஞ்சே போகிற அளவுக்கு விஷயங்கள் நடந்துடும். ஆனால் இது ஆரம்பத்திலேயே கண்டுபிடிச்சு அந்த விஷயங்கள் உண்மையிலேயே உறவை விட பெருசா அப்படின்னு நாம் யோசிக்க முடிஞ்சால் இந்த பிரிவை தடுக்க முடியும். ஆனால் இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, எந்த ஒரு உறவாக இருந்தாலும் சரி, நாம் முதல் முதல்ல சந்தித்து கொஞ்ச காலங்கிறது எல்லா உறவும் ரொம்ப இனிப்பாக இருக்கும். காரணம், நம்மளோட நல்ல விஷயங்களை நல்ல செயல்களை மட்டும் நாம் வெளிப்படுத்திக்கிட்டே இருப்போம். காலங்கள் செல்ல செல்ல சூழ்நிலைகள் சில விஷயங்களை வெளிப்படுத்த ஆரம்பிக்கும். ஆனால் இந்த மாற்றங்களை ஏற்றுக்க முடியாமல் நாம் ஆரம்ப கட்டத்தில் ஒரு மூணு மாதமோ ஆறு மாதத்தில் நாம் என்ன மாதிரி அவங்கள பார்த்தோமோ, இவங்க இப்படி தான் அப்படின்னு ஒரு பிம்பத்தை நம்ம மனசுக்குள்ளே உருவாக்கி வச்சிருவோம். அதுக்கப்புறம் நாம் பார்க்குறது எல்லாமே அந்த பிம்பத்தை தானே தவிர உண்மையான அந்த உறவு கிடையாது. காலம் செல்ல செல்ல சில சூழ்நிலைகள் மாறும்போது உண்மையான அந்த உறவு சில மாற்றங்களுக்கு உட்பட்டு சில பிஹேவியரெல்லாம் அது மாற்றும் போது நாம் நமக்குள்ளே சேர்த்து வச்சிருக்கிற இந்த பிம்பத்தை பார்த்துட்டு இந்த மாதிரி அவங்க இல்லையே, ஏன் இப்போ இப்படி மாறிட்டாங்க, ஏன் என்கிட்ட இப்படி நடந்துக்கிறாங்க அப்படின்னு அவங்க மேலே நாம் அதிகமான குறைகளை கண்டுபிடிக்க ஆரம்பிப்போம். அதுக்கான காரணத்தையும் தேட ஆரம்பிப்போம். ஆனால் நாம் மறந்து போன விஷயம் என்னன்னா, மாற்றம் ஒன்றே மாறாதது.
நாமளாகவே இருந்தாலும் ஒவ்வொரு கட்டத்துலேயும் சில சூழ்நிலைகளை சந்திக்கும் போது, சில பாடங்களை படிக்கும்போது நமக்குள்ள மாற்றங்கள்ங்கிறது எப்பவுமே நடந்துக்கிட்டே தான் இருக்குது. அப்போ நாமளே ஒவ்வொரு கட்டத்துலேயும் மாறும்போது நம்மளுடைய உறவுகளும் மாறுங்கிறத நாம் புரிஞ்சுக்கணும். அப்போ உள்ளதை உள்ளபடி பார்த்து, ஏன்னா ஒரு உறவுங்கிறது நாம் நினச்ச மாதிரி இருக்கிறதுனால, நமக்கு பிடிச்ச மாதிரி இருக்கிறதுனால அது உறவாக நாம் ஏற்றுக்கிட்டு காலம் பூரா போக முடியாது. அந்த உறவு எப்படிப்பட்டதாக இருந்தாலும், எவ்வளவு ஏற்ற இறக்கங்கள் இருந்தாலும், அதோடைய குணாதிசயங்களை கடந்து ஒரு உயிராக அந்த உறவை நேசிக்க முடிஞ்சால் மட்டும்தான் உங்களால் அந்த உறவை கடைசி வரைக்கும் பிரமாதமாக கொண்டு போக முடியும். ஏன்னா கோபதாபங்கள் மாறலாம், குணநலன்கள் மாறலாம், ஆனால் உயிருங்கிறது அப்படியே தான் இருக்கும். உயிர் நேசங்கிறதும் அப்படியே தான் இருக்கும். நீங்கள் உங்கள் உறவை உண்மையிலே உயிருக்கு உயிராக நேசிப்பீங்க அப்படின்னா எவ்வளவு சண்டை வந்தாலும், எவ்வளவு பிரச்சனை வந்தாலும், இந்த உலகமே வந்து இந்த உறவு நீடிச்சு நிலைக்காதுன்னு சொன்னாலும் உங்களால் ரொம்ப உயிர்ப்போட சந்தோஷமாக உங்கள் உறவை கொண்டு போக முடியும். அதுக்கான வாய்ப்பு இப்போ இந்த நிமிஷமும் இருக்கத்தான் செய்யுது. இதில் இன்னொரு முக்கியமான கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, நீங்கள் உங்கள் ஒரு உறவு கூட இருக்கும்போது உங்கள் ரெண்டு பேருக்குள்ளே நடக்கிற விஷயம், நீங்கள் என்ன மாதிரி சூழ்நிலைகளை என்ன மாதிரி மனநிலைமையில் ஒன்றா சேர்ந்து ஃபேஸ் பண்ணீங்கங்கிறது, ஒருத்தருக்கு ஒருத்தர் எப்படி புரிஞ்சுக்கிட்டீங்கிறது, எப்படி விட்டு கொடுத்துக்கிட்டீங்க, என்ன மாதிரி கோபங்கள், அதுக்கப்புறம் என்ன மாதிரி ரியலைசேஷன், இது எதுவுமே மூணாவது மனுஷங்களுக்கு தெரிய வாய்ப்பில்லை. ஆனால் இந்த ரெண்டு பேருக்குள்ள பிரச்சனைன்னு வரும்போது அந்த பிரச்சனை சார்ந்த ஒரு சில விஷயங்களை மட்டும் மூணாவது மனுஷங்கிட்ட சொல்லி அவங்க இப்படி பண்ணுறாங்க அப்படி பண்ணுறாங்க, இது சரியா தப்பா அப்படின்னு நாம் அவங்கக்கிட்ட போய் ஆலோசனை கேட்போம். இதனால் என்ன நடக்குதுன்னா, உங்களுக்கு மட்டும்தான் உங்கள் உறவை பற்றி முழுசாக தெரியும். அது எந்த மாதிரி சூழல்களில் உங்கள் கூட எப்படியெல்லாம் நின்றுச்சு, என்ன பண்ணுச்சுங்கிறது முழுக்க முழுக்க உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். நாம் எல்லா விஷயத்தையும் போய் அந்த ஆலோசனை கேட்குறவங்க கிட்ட சொல்கிறது கிடையாது, சொல்லவும் முடியாது. அவங்க நீங்கள் சொன்ன விஷயத்தை மட்டும் வச்சுக்கிட்டு அந்த உறவு அப்படிப்பட்டது தான் ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுப்பாங்க. நீங்களும் அதை நம்புறது தான் ரொம்ப துரதிருஷ்டவசமான ஒரு விஷயம். அப்போ உங்கள் ஆழ் மனசுக்கு தெரியணும், ஏன் உறவு எப்படிப்பட்டது, ஒவ்வொரு சூழ்நிலையிலையும் என் கூட எப்படி நின்றுச்சுன்னு நமக்கு தெரியணும். அந்த உணர்வை வச்சு, அந்த விஷயங்களை வச்சு ஏன் இனிமே கூட அது எப்படிப்பட்டதாக இருந்தாலும் எனக்கு இது வேணுமா வேணாமாங்கிறது உங்கள் முடிவாக இருக்கணும். நீங்கள் வேணும்னு நினச்சிங்கன்னா சந்தோஷமாக அந்த உறவை தொடர்ந்து நேசிச்சுக்கிட்டே இருங்க. ஏன்னா ஒரு உறவு சேர்றதுக்கு அன்பை விட வேற எந்த ஒரு ஈர்ப்பும் தேவை கிடையாது. இந்த உலகத்திலேயே உயர்ந்த ஈர்ப்பு சக்தி கொண்டது அன்பு மட்டும்தான். எங்க எதிர்பார்ப்புகள் இல்லாத, எதிர்பார்ப்புகள் இருந்தாலும் கட்டாயப்படுத்தாத, இன்னொரு உயிரை அந்த உயிராவே நேசிக்கக்கூடிய அன்பு எப்போ வெளிப்படுதோ அந்த அன்புக்கு ஈடு இணையா இந்த உலகத்துல எதுவுமே இருக்க முடியாது. நீங்க உங்க உறவுகிட்ட எதிர்பார்க்கிற விஷயங்கள் தவறே இல்லை. ஆனா அதே நேரத்துல அந்த உறவு அந்த எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யாத பட்சத்துல அது ஏன்னு அந்த உறவா இருந்து கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஏன்னா புரிதல்களுக்குள்ள அவ்வளவு அழகான விஷயங்கள் இருக்கு. வாழ்க்கை அவ்வளவு நல்லா நடக்கும். ஏன்னா நமக்கு பிடிக்காத விஷயங்களை நாம் நம்ம உறவுக்காக செய்யும்போது கூட நாம் நம்ம உறவுக்காக செய்கிறோம்னு தோணினாலும் ஏதோ ஒரு பாரம் நமக்குள்ளே இருக்கிறதுங்கிறது நிதர்சனமான உண்மை. ஆனால் அதே உறவு நீ கஷ்டப்படக்கூடாது, உனக்கு பிடிக்கலைன்னா செய்யாத, பரவாயில்ல பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது நம்மளை பற்றி புரிஞ்சுக்கிட்டாங்களேங்கிற அந்த ஒரு சந்தோஷமும் ஆனந்தமும் ஈடு இணை இல்லாதது. அந்த விஷயத்தை நாமளும் கொடுக்கலாமே நம்ம உறவுக்கு. அப்போது இவ்வளவு விஷயங்களையும் நாம் பார்த்து நாம் ஒவ்வொரு அணுவாக அந்த உறவுக்குள்ளே இருந்துட்டு இன்னைக்கு ஏதோ ஒரு சின்ன சிக்கல் வந்தது, ஏதோ ஒரு மனஸ்தாபம் வந்தது, நாம் கொஞ்சம் அதிகமாகவே நம்மளுடைய மனசோட போக்குனால எதிர்மறைகளையே தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வந்ததுனால இன்னைக்கு பிரிவுங்கிற ஒரு இடத்துல வந்து நிற்கிறோம் அப்படின்னா நாம் இப்போ என்ன செய்யணும்? முதல்ல உங்களுக்கு வர வேண்டிய தெளிவு, உங்களுக்கு அந்த உறவு வேணுமா வேண்டாமா, அதுவும் உங்களோட ஆழ் மனசை உங்களுக்கு நடந்த எல்லா விஷயங்களையும் பார்த்து இனி என்னெல்லாம் நடக்க வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது எல்லாத்தையும் நிதானமாக யோசித்து இந்த உறவு வேணுமா வேணாமான்னு முதல்ல முடிவு பண்ணுங்க. வேண்டாம்னா அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்ந்து கவனத்தை திருப்பி போய்கிட்டே இருங்க. வேணும்னா நாம் என்ன பண்ணலாம்? எதிர்மறையான விஷயங்கள் சூழ்ந்திருக்கிற இந்த ஒரு மனநிலையில் அவங்களோட மனநிலைமையும் அப்படி தான் இருக்கும். அப்போ நாம் என்ன பண்ணலாம், அதுக்கான விஷயங்களை நாம் பார்ப்போம். முதல்ல மனசு விட்டு பேசுங்க. இந்த மனசு விட்டு பேசுறதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, சும்மா உட்காந்து அவங்க தப்பு என்னன்னு அவங்களுக்கு புரிய வைக்கிற நோக்கத்திலேயே நம்ம பேசக்கூடாது.
உண்மையிலே என்ன, இந்த உறவு மறுபடியும் நல்லா நடக்க, இல்லை பழையதை விட இன்னும் சிறப்பாக நடக்கிறதுக்கு அந்த நோக்கத்தை மனசில் வச்சு நாம் பேசணும் அப்படின்னா, அவங்க செஞ்ச தவறு என்ன, நம்ம செஞ்ச தவறு என்ன, நான் இதை சரி பண்ணிக்கிறேன், நீ இதை சரி பண்ணிக்கன்னு நடுநிலைமையாக பேச்சுவார்த்தை போச்சு அப்படின்னா உண்மையிலேயே இந்த ஒரு மனசு விட்டு பேசுகிற அந்த நிகழ்வுங்கிறது பிரமாதமான ஒரு முடிவை கொடுக்கும். உண்மையிலேயே அந்த உறவை இன்னும் நெருக்கமாக்கும், ரொம்ப ஸ்ட்ராங்காக மாற்றும். அப்படி உங்களால் அந்த உறவுக்கிட்ட நேரில் பேசுகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மியாக இருக்குது, இல்லை இப்போதைக்கு அவங்க ரொம்ப கோபமாக இருக்காங்க, இல்லை நான் பேசுகிற இடத்துல இல்லை என்னோட மனசு அதை அனுமதிக்க மாட்டேங்குதுன்னு நினச்சிங்கன்னா கண்ணை மூடி உட்காருங்க. இரவு நேரத்தில் அந்த உறவை கண்ணு முன்னாடி உட்கார வைங்க. கற்பனையில் உங்கள் மனசில் என்னெல்லாம் தோணுதோ அது எல்லாத்தையும் பேசுங்க. அந்த உறவுக்கிட்ட பேசணும்னு நீங்கள் நினச்சிருப்பீங்க இல்லையா, அது எல்லாத்தையுமே ஒன்று விடாமல் பேசுங்க. மனசு தீர பேசுங்க. கோபம் வந்தால் கோவப்பட்டு பேசுங்க, கத்துங்க, எல்லாம் செய்யுங்க. ஆனால் உங்கள் மனசில் இருக்கிற எல்லா உணர்ச்சிகளும் வெளிப்பட்டுறணும், உங்களுடைய அன்பும் வெளிப்படணும். அப்படி வெளிப்படுத்திட்டு ஒரு ஒரு நாளில் இது முழுமையடையும்னு சொல்ல முடியாது, ரெண்டு மூணு நாட்கள் கூட தொடரலாம். இதை செஞ்சு முடித்ததுக்கு அப்புறம் பிரபஞ்சத்துக்கிட்ட போய் எனக்கு இந்த உறவு வேணும், நான் செஞ்ச தவறாக இருந்தாலும் அவர் செஞ்ச தவறாக இருந்தாலும் எல்லாத்தையும் சரி பண்ணிட்டு நான் இந்த உறவை இன்னும் மேன்மையாக சந்தோஷமாக கொண்டாட்டமாக எடுத்துகிட்டு போகணும், எனக்கு அதுக்கு வழி நடத்து, எனக்கு இன்னொரு வாய்ப்பு கொடுன்னு மனசார கேளுங்க. எப்படி பிரார்த்தனை பண்ணணுங்கிறதுக்கான வீடியோவோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, போய் பாருங்கள். இப்படி நீங்கள் பிரார்த்தனை பண்ணி முடித்ததுக்கப்புறம் முழுசாக அதை பிரபஞ்சத்திட்ட ஒப்படைச்சிட்டு அந்த உறவு கூட இருந்த அற்புதமான தருணங்களை அதிகமாக நினைக்க தொடங்குங்க. ஏன்னா இந்த மாதிரி ஒரு பிரிவு சூழலில் இருக்கும்போது எதிர்மறையான விஷயங்கள் தலை தூக்கி இருக்கிறது, கவலையான விஷயங்கள், பயம், அவரை இழந்துடக்கூடாதுங்கிற பயம், ஆணோ பெண்ணோ அவரை இழந்துடக்கூடாதுங்கிற ஒரு பயம் நம்மளை ஆட்டி படைக்கும். இன்னும் சொல்லப்போனால் நமக்குள்ளே இருக்கிற அதீத அன்பு ஒரு கட்டத்தில் அந்த அன்பை இழந்துடக்கூடாதுங்கிற பயத்தினாலேயே பல காரியங்களை தப்பாக பண்ணும், ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணும், ரொம்ப நெகட்டிவாக பார்க்கும். நீ இப்படி செஞ்சா அப்படி செஞ்சான்னு ஒவ்வொரு நிகழ்வையும் வந்து ஜட்ஜ் பண்ணும். இது ரொம்ப மோசமானது. அவங்க செய்கிற ஒவ்வொரு விஷயத்துலையும் நீங்கள் குற்றம் கண்டுபிடிக்கிறீங்க, நீங்கள் முன்ன இப்படி இல்லை இப்போ இப்படி இருக்கீங்க, இது எல்லாமே அந்த உறவை இழந்துடக்கூடாதுங்கிற பயத்திலிருந்து வெளியில் வருது. அப்போ முதல்ல வெளியில் வர வேண்டியது இந்த பயத்திலிருந்து நாம தான். அதுக்கப்புறம்தான் மற்ற விஷயங்கள் எல்லாம். நாம் மாறினாதான் நம்ம உலகம் மாறும். நாம் கொடுக்குற விஷயங்கள், இப்போது ஒருத்தருக்கு நீங்கள் அவங்கள சார்ந்த எல்லா எதிர்மறை உணர்வுகளையும் கொடுத்துட்டு அவங்கக்கிட்ட இருந்து நல்ல விஷயங்கள் வரணும்னு எதிர்பார்க்கறது எந்த விதத்திலையும் நியாயம் இல்லை.
முதல்ல நாம் மாறுவோம், நல்லதை கொடுப்போம், நல்லதை சிந்திப்போம். அவங்களோட இருந்த அற்புதமான தருணங்களை மனசார நினச்சி பார்ப்போம். அந்த தருணங்கள் மீண்டும் மீண்டும் வரணும்னு உண்மையிலேயே மனசார ஆசைப்படுவோம். என் ஆசைகள் நிறைவேற்றப்படும். அப்போதான் நம்ம எந்த ஒரு உறவுல இருந்தாலும் சரி, அதை சீர் செஞ்சு மறுபடியும் பிரமாதமான ஒரு இடத்துக்கு கொண்டு போக முடியும். இப்போ உங்கள் உறவு எவ்வளவு இக்கட்டான சூழல்ல இருந்தாலும் சரி, நீங்கள் சரியான முன்னெடுத்தல், உங்கள் சரியான சிந்தனைகள் மூலமாக உங்களால் உங்கள் உறவை சரி செஞ்சுக்க முடியும். உங்களுக்கு மாதிரியே அந்த உறவுக்கும் விருப்பு வெறுப்பு இருக்குங்கிறத புரிஞ்சுக்கங்க. அந்த உணர்வுகளுக்கும் நீங்கள் மதிப்பு கொடுப்பீங்க அப்படின்னா நிச்சயம் அந்த உறவும் உங்களுக்கு மதிப்பு கொடுக்க தொடங்கும். எவ்வளவு மோசமானவங்களாக இருந்தாலும் சரி, அவங்க மாறுறதுக்கான வாய்ப்பு நிச்சயம் இருக்குது. ஆனால் நிறைய நேரங்களில் இவங்க இப்படி தான், இவங்க மாறவே மாட்டாங்க அப்படின்னு நாமளே முடிவெடுத்துருவோம். காரணம், கடந்த காலத்தில் நடந்த எல்லா நிகழ்வுகளையும் ஒன்று சேர்த்து இவங்க இப்படி தான், இவங்க மாற மாட்டாங்கன்னு நாமளே நமக்குள்ள ஒரு ஸ்ட்ராங்கான முடிவு எடுத்துருவோம். ஆனால் எப்போவுமே எதிர்காலம் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. நாம் நம்மளால் மாற முடியும்னா நம்மளோட கடந்த காலத்தை உடைச்சி புதுசாக ஒரு எதிர்காலத்தை உருவாக்க முடியும்னு நாம் நிறைய பேசிக்கிட்டு இருக்கோம். இதெல்லாம் சாத்தியம்னா நம்மளோட உறவு கடந்த காலத்தில் எப்படி இருந்ததோ அதை உடைச்சி ஒரு புது உறவாக மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குதானே. அதை நாம் அனுமதிக்கலாமே. அதுக்கு நம்ம சப்போர்ட்டிவாக இருக்கலாம். அதுக்காக நாம் பிரார்த்தனை பண்ணலாம். நம்மளால் என்ன செய்ய முடியுமோ அந்த முழுமையான நேசத்தை கொடுத்து அந்த உறவு சரி பண்ணலாம். உங்களுக்கு முக்கியம்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இது எல்லாத்தையும் செய்யுங்க, சந்தோஷமாக செய்யுங்க. எந்த ஒரு தவறும் இல்லை, எந்த ஈகோவும் வேண்டாம். உறவுகளுக்குள்ள ஈகோ இருக்க வேண்டிய அவசியமே கிடையாது. உறவுகளில் தோற்று போகிறது தான் உண்மையிலேயே அழகு. ஒருத்தருக்காக இன்னொருத்தர் தோற்று போகிறதும் தோற்று போக தயாராக இருக்கும்போது தான் உண்மையிலேயே அற்புதமான விஷயங்கள் அந்த உறவுக்குள்ளே நடக்கும். பிரமாதமான விஷயங்கள் நடக்கும். ஒவ்வொரு நாளும் கொண்டாட்டமாக இருக்கும். சண்டை போடுங்க, நிறைய சண்டை போடுங்க, தப்பே இல்லை. இன்னும் சொல்லப்போனால் சண்டை போடணும், ஒரு சின்ன சின்ன பிரிவுகள் வரணும். இதெல்லாம் நாம் இன்னும் கொஞ்சம் நெருங்கிறதுக்கு ஒரு இயக்கத்தை உருவாக்கும். எல்லாமே நன்மைக்கு தான். ஆனால் என்ன வேணும்னாலும் நடக்கலாம். கோபம் வரலாம், நாம் அவங்க புரிஞ்சிக்கலையேன்னு புலம்பலாம், குறை சொல்லலாம், என்ன வேணும்னாலும் பண்ணலாம். ஆனால் ஒரு உறவு மேலே வெறுப்பு மட்டும் வரக்கூடாது. வெறுப்பு வந்தால் அங்கே தான் விரிசல் வர தொடங்கும். வெறுப்பு வர்றதுக்கு முன்னாடியே நமக்குள்ளே என்ன நடக்குதுங்கிறத கவனித்து இப்போ நாம் பார்த்த விஷயங்கள் எல்லாத்தையும் ஒரு முறைக்கு ரெண்டு முறை பொறுமையாக நிதானமாக கேளுங்க.
எந்த இடத்துல நீங்கள் தவறு செய்கிறீங்கிறது புரிஞ்சிருச்சுன்னா அதை மாற்றுறது சுலபம். இதில் வேறு எதுவும் சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தது அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் உங்கள் உறவுகளோடையும் நட்புகளோடையும் பகிர்ந்துக்கங்க. நன்றிகள் கோடி.